The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top ten automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
Trump வந்து பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உள்நாட்டு முதலாளிகள். அவர் வந்து பொறுப்புக்கு வரும்பொழுது தடாலடியாக பல விஷயங்களை செய்ய போறார் அப்படின்றத முன்கூட்டியே நம்ம பல விஷயங்களை சொன்னோம். ஸோ அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. போரை நிறுத்துவாரு, யூக்ரைன் போரை நிறுத்துவாரு, Gaza ல நடக்கக்கூடிய போரை நிறுத்துவாரு.
பூமியில மேல் சர்ஃபேஸ்ல அப்பப்போ ஏதோ பூகம்பம் வரும், இதெல்லாம் வரும். அதெல்லாம் மெயின் கிடையாது. பூமி அடியில பெரிய ஒரு குழம்பு இருக்கு, அது ஏதோ நகர்ந்துட்டு இருக்கு, அதுல வர விளைவுகள் தான். சரியா? அப்படிதான் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போதே எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, ட்ரம்ப்பை ஏன் அலோவ் பண்றாங்கன்னா வரத்துக்கு, அமெரிக்கா விழுந்து போச்சு. அப்போ அந்த விழுந்து போச்சுன்ற இமேஜை காப்பாற்றணும்னா ஒரு கோமாளி தேவை, ஒரு விழன்றத காமிக்கிற மாதிரி ஒரு கோமாளி தேவை.
அதுக்கு ஃபிட்டா வரக்கூடியது trump.
இப்போ கோமாளியா வருது ஃபார்ஸ்ன்னு சொல்றாங்களா, அதான் trump. காமெடி என்ன இருந்தாலும் இவர் வந்து அமெரிக்காவை எப்படி திருப்பி மீட்டு கொண்டு வருது, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அந்த தீம்ல வர்றாரு. இலான் மஸ்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு பாக்குறாரு. ஏன்னா ஒரு அமெரிக்கான்ற ஒரு ஆயுதத்தை அப்ளை பண்ணி, அந்த பேட்ரியட்டிக்ஸை அப்ளை பண்ணி அதுல வர்ற பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்ம see, இப்ப அமெரிக்கா பெனிஃபிட் ஆகுதோ இல்லையோ, எலான் மஸ்க் பெனிஃபிட் ஆகுது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். அமெரிக்காவோட இந்த அதிபர் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னாடி இருந்தே நம்ம பல நேர்காணல்களை நடத்தியிருக்கோம். அப்போது trump வந்து யாரை பிரதிநிதித்துவப்படுத்துறாரு, அதற்கு பிறகு kamala harris வந்து யாரை பிரதிநிதித்துவப்படுத்துறாங்க அப்படின்றத பேசுறோம். வேற எந்த ஊடகத்திலையும் கூட இந்த அளவுக்கு டீப்பா இதை பற்றி யாரும் பேசினதா எனக்கு தெரியல உண்மையிலேயே. ஏன்னா நாம தான் சொன்னோம், trump வந்து பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உள்நாட்டு முதலாளிகள். அவர் வந்து பொறுப்புக்கு வரும்பொழுது தடாலடியாக பல விஷயங்களை செய்ய போறார் அப்படின்றத முன்கூட்டியே நம்ம பல விஷயங்களை சொன்னோம். ஸோ அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. போரை நிறுத்துவாரு, யூக்ரைன் போரை நிறுத்துவாரு, Gaza ல நடக்கக்கூடிய போரை நிறுத்துவாரு, வெளிநாட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய நிதிகளை நிறுத்துவாரு. இதெல்லாமே அப்படியே நடக்கிறத நம்ம இப்ப பார்க்க முடியுது. ஒரு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளே இவ்வளவு வேகமா இந்த வேலைகள்லாம் நடக்குது. முன்கூட்டியே நீங்க தான் அதை வந்து சொன்னீங்க. ஸோ அதனுடைய ஒரு பகுதியை இன்னைக்கு இன்னொரு அதிரடியான விஷயங்கள்லாம் trump அறிவிச்சிருக்கிறாரு. முதல்ல இவருடைய இந்த நடவடிக்கை தொடருமா அப்படின்றதையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. நான் முதல்ல எதுல இருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு J K F John F Kennedy அவருடைய மரணம் தொடர்பாக இருக்கக்கூடிய ரகசிய தகவல்கள் அவற்றை எல்லாத்தையுமே வந்து வெளியிடுவதற்கு ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் வந்து நீங்க பாஸ் பண்ணியிருக்கிறாரு.
ஏற்கனவே பல்வேறு காலகட்டங்கள்ல இந்த தகவல்கள் எல்லாமுமே வெளியிடப்பட்டது. இறுதியாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஃபைல்ஸ்ன்னு சொல்றாங்க. ஒரு ஜான் எஃப் கெனடி மட்டும் கிடையாது, ராபர்ட் எஃப் கெனடி, அதற்கு பிறகு மார்டின் லூதர் கிங், இவங்களுடைய அசாசினேஷன், அவங்களுடைய படுகொலை, அது தொடர்பான தகவல்கள் எல்லாமே வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ரகசியம் இதில் பொதிந்திருக்கா? அதுதான் இன்னைக்கு வெளியே வரப்போதா? அதனால ஒரு உலகளவில் அமெரிக்காவினுடைய கடந்த கால செயல்பாடு, அவங்களுடைய ரகசிய நடவடிக்கைகள், அவங்களுடைய உளவுத்துறை எப்படி செயல்படுது, இதெல்லாமே அம்பலப்பட போகுதா? என்ன நடக்க போகுது?
இதையும் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இது மேல் தரத்துல ஏதோ கோமாளிகள்லாம் வருவாங்க போவாங்க, சரியா? அது மேலே பார்த்தீங்கன்னா என்னென்னமோ மதக்கும், என்னென்னமோ மிதக்குன்னு இருக்கும். அதுக்கும் உள்ள நடக்கிற பூமியே இருக்கு. பூமியில மேல் சர்ஃபேஸ்ல அப்பப்போ ஏதோ பூகம்பம் வரும், இதெல்லாம் வரும். அதெல்லாம் மெயின் கிடையாது. பூமி அடியில பெரிய ஒரு குழம்பு இருக்கு, அது ஏதோ நகர்ந்துட்டு இருக்கு, அதுல வர விளைவுகள் தான் இது. சரியா? அப்படிதான் பார்க்கணும் நம்ம. ஸோ அப்படி பார்க்கும்போதே எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, இவங்களோட ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி போயிடுச்சு. அமெரிக்காவோட நம்ம பார்க்குறோம், இன்னும் கூட சுனிதா வில்லியம்ஸ் அங்கே தான் இருக்காரு.
அமெரிக்காவோட ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி
இத்தனைக்கு எலான் மஸ்க்கு பதவியிலே வந்துட்டார், சரியா? அவர் ஏதோ பிரசிடென்ட்னு சொல்றாங்க, வைஸ் பிரசிடென்ட்னா இல்லை, இவருக்கு மேலே அவர் தான் பிரசிடென்ட், இவர் பிரைம் மினிஸ்டர்னு சொல்றாங்க, சரியா? அந்த மாதிரி இதாக இருக்கு. அப்படி இருந்தும் அங்கே சுனிதா வில்லியம்ஸ் அங்கே தான் இருக்காங்க, சரியா? ஸோ அமெரிக்காவோட ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி, அதனோட டெக்னிக்கல் டெக்னாலஜிக்கல் கெப்பாசிட்டி ரொம்ப வீக்காக தான் இருக்கு. இந்த ட்ரம்ப் வரதையை எப்படி பார்க்கணும்னா, ட்ரம்ப்பை ஏன் அலோவ் பண்றாங்கன்னா வரத்துக்கு, அமெரிக்கா விழுந்து போச்சு. அப்போ அந்த விழுந்து போச்சுன்ற இமேஜை காப்பாற்றணும்னா ஒரு கோமாளி தேவை, ஒரு விழன்றதை காமிக்கிற மாதிரி ஒரு கோமாளி தேவை. இவர் கரெக்டாக ஃபிட்டாரு.
அதுக்கு ஃபிட்டாக வரக்கூடியது ட்ரம்ப்.
ஸோ அப்படிதான் பார்க்கணும். இப்போ இங்கே கூட விஜய் வர வைக்கணும் அதெல்லாம் சொல்றாங்க. ஏன்னா ஒரு யதார்த்தமான ஒரு நிலைமையில நிலைமை, பொருளாதார நிலைமை மோசமாயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்போ வந்து அந்த நிலைமை மோசமான பொருளாதார யாரால காப்பாற்ற முடியும்? கோமாளியால் தான். யதார்த்தமா யோசிக்கிறனால காப்பாற்ற முடியாது, சரியா? ஏன்னா முதலாளித்துவம் அந்த மாதிரி ஒரு விக்கெட்ல வந்துடும். அப்பப்போ வந்துடுச்சுன்னா ஒரு கோமாளியை கொண்டு வருவாங்க. ஸோ அதுதான் பார்க்கணும். அதே மார்க்ஸே சொல்வார், first time as a tragedy, next time as a farce அப்படின்னாரு. So first time as a tragedy தான் Hitler, next time as a farce தான். அண்டு ஹிட்லருக்கு ஒரு ஹிட்லர் மாதிரி ஒரு வடிவம் தான் ஜார்ஜ் புஷ். இப்போ கோமாளியா வருது ஃபார்ஸ்ன்னு சொல்றாங்களா, அதான் ட்ரம்ப், சரியா? ஸோ அப்படிதான் பார்க்கணும் நீங்க. ஸோ இவரு வந்து ஜான் எஃப் கெனடி அப்படி வந்து கொண்டு வரணுன்றாரு. ஜான் எஃப் கெனடியோட மறைவுக்கு காரணமே, ஜான் எஃப் கெனடியை இப்போ வந்து ஒரு ஜீசஸ் கிரைஸ்டியை கூட இவங்க வந்து லெஃப்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஆளுங்க தான் இவங்க, சரியா? ஜான் எஃப் கெனடியை ஒரு லெஃப்டிஸ்ட், ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு பிளாக் ரைட்ஸ் மூவ்மெண்ட் ஆளு அப்படின்னு சொல்லி தான் கொலை பண்ணாங்க. அதை கொலை பண்ணது ட்ரம்ப்போட ஆளுங்க தான்.
ட்ரம்ப்போட ஐடியாலஜியோட ஒத்து போகக்கூடிய நபர்கள்.
ஆமாம், அந்த வைஸ் பிரசிடென்ட்டை தான் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க நிறைய பேர், சரியா? ஸோ அப்போ அந்த ஃபைல்ஸ்லாம் இப்போ இருக்கு, அந்த ஃபைல்ஸை இவர் கொண்டு வர்றாரு. இது எப்படிப்பட்ட காமெடி பாருங்க. இதே தான் இந்தியாலையும் நேரு காலத்தில் நேதாஜியை பற்றி ஃபைல்ஸ் எடுத்துன்னு வரேன்னு சொல்லி சொல்லுவாங்க. நேதாஜி ஃபைல்ஸ் ஆல்ரெடி அவைலபிள், அது வந்து கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது, என்னைக்கு வேணா அவங்க ரிவீல் பண்ணிருக்கலாம். சரியா? நேதாஜியோட மறைவில் சந்தேகம் இருக்குது, இவங்க தான் நேரு ஃபேமிலி தான் கொலை பண்ணி இப்படிலாம் நிறைய ரூமர்லாம் கிளப்புறாங்க. பட் நேதாஜியோட ரியல் இதுக்கு எதிரியா இருந்தவங்க அப்பயே யாரு? நேதாஜியை காமிச்சு கொடுத்தவங்க யாரு? ஆர்எஸ்எஸ் தான். வெள்ளக்காரனை எதிர்த்து சண்டை போடக்கூடாது, வெள்ளக்காரன் நல்லவன் சொன்னவங்க தான் ஆர்எஸ்எஸ். இது விடுதலை போராட்டத்திலேயே இயங்காதவங்க இவங்க, இவங்களை எல்லாரையும் தீவிரவாதின்னு சொன்னவங்க நேதாஜியை. ஸோ அந்த கும்பல் தான் இப்போ இருக்குது. அதே மாதிரி தான் அங்கே ட்ரம்ப்பும். சரியா? ஸோ அப்படிதான் பார்க்கணும் நீங்கள். ஸோ இது வந்து ஒரு ஃபார்ஸ் தான். ஸோ அந்த ஃபைல்ஸ்லாம் எடுத்துன்னு வராங்க போடுறாங்க. என்ன இப்போ ஆர்எஃப்கே வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்காரு. சரியா? அவரு ஜேஎஃப்கே இருக்கு அப்போ இருந்தார் அவரோட இது இவரோட அப்பா, இப்போ இவரோட அப்பா அப்பாவோட மறைவும் அந்த மாதிரி சந்தேகக்குற. அதுக்கப்புறம் இன்னொரு பிளாக் ரைட்ஸ் லீடர் நம்ம இவர் இவர் காம் இவர் சொல்றாருல்ல கம்யூனிஸ்ட் அவங்கெல்லாம் வந்து இதுன்னு சொல்லி சொல்றாரு இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இதுன்னு சொல்றாங்கல்ல, கிராம்ஸ்கியோட ஆளுங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா கம்யூனிஸ்ட்.
மார்டின் லூதர் கிங்.
ஸோ அப்படிப்பட்டவன் தான் மார்ட்டின் லூத்தர் கிங். சரியா? ஸோ இப்போ அதனோட ஃபைல்ஸ்லாம் கொண்டு வரேன். ஸோ இது எப்படிப்பட்ட ஒரு ஃபார்ஸ்ன்றது புரியும். அது வந்து ஃபைல்ஸ்லாம் ஆல்ரெடி இருக்கு, முக்காசி ஃபைல்ஸ் வந்தாச்சு, அதுக்கு அடுத்தே வந்தாச்சு. அதுக்கான ஆளுங்கெல்லாம் இப்போ சிஐஏல போய் பிடிச்சா அவங்களாம் இறந்து போயாச்சு. இப்போ என்ன பண்ண போறாங்க?
இதுல வந்து ஒரு பலனும் இல்லை அப்படின்னு.
பலன் அப்படியே நீங்க பிடிச்சின்னா அந்த யாரெல்லாம் செத்து போயாச்சு, எல்லாமே போயாச்சு. ஸோ இப்போ அவங்களை இப்போ வச்சு என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? சரியா? அதுதானே கேள்வி. ஸோ பட் சிஐஏ வந்து இந்த மாதிரி விரைய செலவு பண்ணி அமெரிக்கன் பொருளாதாரத்தையே ஓட்டாண்டி ஆக்கிடுச்சு. எப்படி ரோமன் எம்பையரை இவர் ஜூலியஸ் சீசர் ஓட்டாண்டி ஆக்கவே தான் புரூட்டஸ் வந்து கொலை பண்ணாரு. சரியா? இங்கேயும் வந்து இவர் நம்ம அவுரங்கசீப் வந்து ஷாஜகானை ஏன் வந்து சிறையில் போட்டார்னா இதே மாதிரி தான் ஓட்டாண்டி ஆக்கி தாஜ்மஹாலை கட்டுறேன் இத்தை கட்டுறேன்னு சொல்லி மொத்த பொருளாதாரத்தையும் நாசம் பண்ணிட்டாரு. ஸோ அப்போ அதுக்கப்புறம் தான் அவுரங்கசீப் வர்றாரு. அதை சரி கட்ட தான் அவுரங்கசீப் வர்றாரு, இந்திய பொருளாதாரத்தை சரி கட்ட தான் வர்றாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏற்கனவே சீரழிவை வந்து சரி கட்ட தான் ரோமன் எம்பையர்ல அப்போ புரூட்டஸ் வந்து அவரை ஆக்குறாரு. அப்புறம் வேற யாரோ வர்றாங்க. அதுக்கப்புறம் ஈஜிப்ட் கூட பீஸ் டீல் வருது. ஏன்னா அது வரலும் போர் புரிஞ்சுட்டே இருந்த ரோமன் எம்பையர் போர் புரிய முடியாத நிலைமைக்கு போயிடுச்சு. உடனே அதுக்கப்புறம் கிளியோ அங்கே கிளியோபாட்ரா அவங்க கூடலாம் வந்து பீஸ் ட்ரீட்டிலாம் வருது, ஈஜிப்டோட பீஸ் ட்ரீட்டிலாம் வருது. ஸோ அதே மாதிரி இப்போ பீஸ் ட்ரீட்டி வருது.
அதாவது நம்ம இப்ப பாக்குறோம் ட்ரம்ப்போட அறிவிப்புகள் எல்லாமுமே மற்ற நாடுகளுடைய போர்ல அமெரிக்கா தலையிடாது, நேட்டோவுக்காக நேட்டோவில் இருக்கக்கூடிய அங்கமாக இருக்கக்கூடிய நாடுகள் அவங்களுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டை வந்து ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அவங்களுடைய ஜிடிபியில. இதெல்லாம் அப்படிதான் பார்க்கணுமா?
இப்போ ஸ்டீபன் கோட்கினும் அதுதான் சொல்ல வர்றாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, டேங்க் பிளேன்லாம் வச்சுங்களா சண்டை போடுற எங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை, ரஷ்யா தான் ஜெயிச்சிடும், ஆனால் அதை எப்படியாவது தடுக்கணும், யூரோப்லாம் சேர்ந்து தடுக்கணுன்றாங்க.
ஓகே, சரி
ஸோ இவங்க தடுக்க மாட்டாங்களா? யூரோப்ல யூரோப் என்னத்தை பண்ணும்?
சரி.
சரியா? யூரோப்பும் நாடகம் ஆடும், தடுக்கிற மாதிரி டெய்லி போய் பேசுவாங்க எலென்ஸ்கி கிட்ட. ஆனால் இது திங்ஸ் சப்ளை பண்ண முடியலன்னா தோத்துரும் இல்லையா?
இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ எலன் மஸ்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ளோஸ் அசோசியேட்டா இருக்கிறாரு ட்ரம்ப். ட்ரம்ப்போட நடவடிக்கை எல்லாமே எலான் மஸ்கோடைய அவருடைய அந்த தொழில் நடவடிக்கைகளை பாதிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து இப்படியான கார்பரேட்டுகளினுடைய தலைமையகமாக இருக்க வேண்டிய தேவை அங்க இருக்கக்கூடிய எல்லா முதலாளிகளுக்கும் இருக்கு, எலன் மஸ்குக்கும் இருக்கு. ஸோ இப்போ என்னுடைய தொழில் ஒரு நாட்டுல நடப்பதற்கு அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் சூழல் தடையாக இருக்கும் பட்சத்துல அமெரிக்கா தலையிட்டு எனக்கு வந்து அது ஒரு சேஃப் ஹேவனா மாத்தி தரணும். இதுதான் அங்க இருக்கக்கூடிய கார்பரேட் தலைமைகள் விரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம். ஆனா எலான் மஸ்க் எப்படி இதை செய்ய முடியாத, இல்ல இதை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு அதிபரோடு க்ளோஸா இருக்கிறாரு? இந்த இந்த க்ளோஸ்னஸ் நீடிக்குமா?
இல்லை, நீங்கள் பார்க்கலாம், இது உங்களுக்குள்ள எக்கச்சக்க முரண்பாடு இருக்கும். இப்போ ஆர்எஃப்கே அவரோட இதுவே வேற, அவர் வந்து டெமோக்ராட்ஸாக இருந்தார், இவங்களும் துளசி கப்பாடும் இதுவாக இருந்தார். இது இல்லை ப்ராப்ளம். ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு இந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் ரொம்ப பவர்ஃபுல் ஆயிடுச்சு, விரயம் பண்ணுது நிறைய, சரியா? அந்த நம்ம அப்புறம் ஏஐன்னு சொல்லி billion of dollar billion dollar போடுறாங்க, போட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க, ஏஐன்னு பண்ணிட்டே இருக்காங்க. நாட்டுக்கு அதனால ஒன்றும் லாபம் இல்லை. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க இவங்க வந்து தங்களை பேக் ட்ரேஸ் பண்ணுறாங்க. எப்படின்னா கெய்னீசியன் எக்கனாமிக்ஸ் சிக்ஸ்டி செவன்டிஸில் போயிருந்து எயிட்டிஸ் வரல போயிருந்து அதை வந்து அபேண்டன் பண்ணிட்டு ரீகனாமிக்ஸ்க்கு போனாங்க. அது வந்து சப்ளை சைடு எக்கனாமிக்ஸ். எப்படின்னா புது எக்ஸ்பேன்ஷன் அதெல்லாம் பண்ணாமல் கவர்மெண்ட்டோட செலவை குறைச்சிட்டே வருது, சரியா? கவர்மெண்ட்டோட செலவை குறைச்சிட்டே வந்தால் அதுதான் அப்போ வந்து பிரைவேட் ஸ்ட்ராங் ஆகிடும், அப்புறம் கவர்மெண்ட் ஃப்ரீயாக இருக்கலாம், அப்புறம் உலகமே சொர்க்கமாக இருக்கும். அதுதான் ஃபுக்குயாமால சொன்னார். என்ன சொன்னார்னா, அப்படி முதலாளித்துவ பொருளாதாரம் எல்லா ஊர்லேயும் வளர்ந்த உடனே எல்லா ஊரும் அமெரிக்காவாயிடும், உலகமே சொர்க்கமாக இருக்கும். இப்போ அப்படிலாம் இல்லை, இவங்களுக்குள்ள தேர்ட் வேர்ல்டு வார் வருமா அப்படிலாம் இருக்கு, சரியா? அப்படிப்பட்ட ஒரு பெரிய முரண்பாட்டில் போய் முடியுது. முடிஞ்ச உடனே இப்போ அதுல மீட்டு வரணும் இல்லையா, அதுக்கு ஒரு காமெடியன் தேவை, அதான் இவர். பட் காமெடியன் என்ன இருந்தாலும் இவர் வந்து அமெரிக்காவை எப்படி திருப்பி மீட்டு கொண்டு வருது, அமெரிக்கா அமெரிக்கா கிரேட் அகைன் அந்த தீம்ல வராரு. இலான் மஸ்கும் அதை யூஸ் பண்ணிக்கலான்னு பாக்குறாரு. ஏன்னா ஒரு அமெரிக்கான்ற ஒரு ஆயுதத்தை அப்ளை பண்ணி அந்த பேட்ரியட்டிக்ஸ் அப்ளை பண்ணி அதுல வர்ற பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்ம இப்போ அமெரிக்கா பெனிஃபிட் ஆகுதோ இல்லையோ, எலான் மஸ்க் பெனிஃபிட் ஆகுது இல்லையா, இது ஒரு சான்ஸ் இல்லை.
அமெரிக்கா இல்ல இல்ல அவருடைய அவர் பெனிஃபிட் ஆகிற ஆகுறாரு, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என்னன்னா அமெரிக்கா அளவுல பெனிஃபிட் ஆவார். உதாரணத்துக்கு நான் இப்போ உங்களுக்கு புரியும்படி சொல்றதா இருந்தா, இன்னைக்கு ஸ்டார்லிங்க் வந்து செல்போன் சர்வீஸ் கொடுக்கறதுக்கான அந்த பீட்டா வெர்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்ன வரைக்கும் ஸ்டார்லிங்க்கு வந்து பெர்மிஷன் நம்ம கொடுக்கல, நம்ம வந்து இன்டர்நெட் கனெக்ஷனுக்கு கூட பெர்மிஷன் கொடுக்கல, இன்னும் பல நாடுகள் கொடுக்கல. அப்போ இப்போ அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறாரு, செல்போன் கனெக்ஷன் கொடுக்குற அளவுக்கு நகர் நகர்ந்திருக்கிறாரு. இப்போ மற்ற நாடுகள் என்னுடைய தொழில் வாய்ப்புக்கு தடையாக இருக்கக்கூடிய நாடுகள், அதற்கு அனுமதி அளிக்காத நாடுகள், நான் வெறும் எலான் மஸ்கை மட்டும் வச்சு பேசல, அங்குதான் தலைமையகமாக கொண்டிருக்கக்கூடிய பல கார்பரேட்டுகள் இருக்கிறார்கள். மற்ற நாடுகள் எனக்கு தடையாக இருக்குது. இப்போ இதை யார் வந்து இந்த தடையை எனக்கு விலக்கி கொடுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஐஏ வந்து உள்ள வந்து வேலை செய்யணும். அதே போல அமெரிக்க இராணுவம் வந்து வேலை செய்யணும், நேட்டோ வந்து வேலை செய்யணும், இந்த மாதிரி எல்லாருமே வந்து வேலை செய்யணும். அப்போ இதை இயக்கக்கூடிய சக்தியாக அமெரிக்கா இருக்கணும். இருந்தாதான் எனக்கு லாபம் அடைய முடியும். இப்ப இந்தியா வந்து முரண்டு பிடிக்குதுன்னா அடுத்து வந்து சிஏ வந்து பேசணும், இல்லைன்னா அடுத்து ராணுவம் வரணும். இதையெல்லாம் செய்ய ட்ரம்ப் தயாரா இல்லாத போது அவரோடு எப்படி எலான் மஸ்க் இவ்வளவு க்ளோஸா இருக்கிறாரு? இது நீடிக்குமா? அதான் கேள்வி.
ட்ரம்ப் வந்து ஏஜென்ட்னு சொல்லுவாங்க, இந்த பிஸ்னஸ் ஏஜென்ட். அவருக்கு பெரிய ஐடியாலஜிலாம் கிடையாது. ஐடியாலஜி இருக்கா மாதிரி தெரியும், அது ஒன்றும் கிடையாது. அவர் எப்படி வேணா மாற்றி, சரியா, நாளைக்கு மாத்திரம்.
நாளைக்கே மாத்திருவாரு.
பட் அவருக்கு என்ன முக்கியம்னா தன்னோட கண்ட்ரோலில் இருக்கும், அவ்வளோதான் அவருக்கு. சரியா? ஸோ அவர் அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் கண்ட ஐடியாலஜிலாம் இருக்கும். ஆனால் இவங்க எல்லாருமே வந்து ட்ரம்ப் சப்போர்ட்டர். ஒரே ஒரு ஐடியாலஜி காமன் இவங்களுக்கு எல்லாருக்கும், அது ஒன்றே ஒன்று தான், they are Trump supporters. சரியா? லாயல்ட்டி பார்ப்பாரு. சரியா? சில பேர் அப்படி இருப்பாங்க. எப்படின்னா ஒரு பழைய ஃபியூடல் சமுதாயத்திலேருந்து வர்றவங்க லாயல்ட்டி மாத்திரம் தான் பார்ப்பாங்க. இங்கேயே நிறைய கம்பெனிகள் இருக்கு. சரியா? அவங்களாம் வந்து லாயல்ட்டி தான் முக்கியம், விசுவாசமா இருக்குங்க, திறமையா இருக்கேன்றதுல முக்கியம் இல்லை, அதெல்லாம் அப்பாற்பட்டது.
எனக்கு நீ விசுவாசமா இருக்கிறியா? முக்கியம் கிடையாது. ஆஹ் இது பக்கா வந்து நில நிலப்பிரபுத்துவ சிந்தனை.
சரியா? ஸோ அப்படிதான் இருக்கும்.
ஆஹ்
ஸோ அப்படிதான் இருப்பாங்க, இயற்கையாக அப்படிதான் வர்றாங்க. வரும்போது இதெல்லாம் இல்லாம நான் ஏற்கனவே சொன்னேன்ல, டெவலப்பரே ஓனரா மாறி ஒரு பெரிய ஒரு உலகம் உருவாச்சு இல்லையா? இந்த இன்டர்நெட் உலகம், இந்த இது எல்லாம் உருவா அதுங்க உருவாக்குன இந்த உலகம் வந்து டிக்டாக்ல போய் சேர்ந்துருக்கு. ட்ரம்புக்கு வேற வழி இல்லை, உலகம் மாறி போச்சு, பழைய உலகம் இல்லை. இந்த உலகத்தோட அவர் அவர் வந்து ப்ராக்டிக்கல் ஆளு. ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராக்மேட்டிக் பிஸ்னஸ் மேன், எப்படி வேணா மாறிப்பார் டப்புன்னு. நேத்தி நேத்தி அவங்க கூட சண்டை போடுவார், நாளைக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவார், பிரச்சனையே கிடையாது அவருக்கு. ஸோ அந்த மாதிரி இலான் மஸ்கோட அத்தனையுமே வந்து இவருக்கு இவரோட ஏற்கனவே அவர் ஃபண்ட் பண்ணவங்களுக்கு எதிர்மறையானது, பேட்டரி, இந்த ஃபாசில் ஃபியூயலுக்கு எதிரானது. ஸோ இந்த முரண்பாடெல்லாம் சேர்த்து அவர் வேலை செய்கிறார். பட் இவர் வர உலகம் டிக்டாக், இந்த உலகம். ஸோ டிக்டாக்கை வந்து கையில் வாங்குறாங்க. ஸோ டிக்டாக் ஓனராக இப்போ அமெரிக்கா மாறிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து டிக்டாக் விட்டுருவாங்க. சரியா? ஓனர்ஷிப் இல்லை கொஸ்டின் வந்து பிரச்சனையாக இருந்ததுனால அது வந்து இதுங்கிட்ட இருந்துச்சு, சிங்கப்பூர்ல இருந்துச்சு, இதில் தைவான்ல இருந்துச்சு. ஸோ இப்போ அதை கண்ட்ரோல் எடுத்தாச்சு. ஸோ அமெரிக்கா முதலாளியும் கண்ட்ரோல் எடுத்து அப்போ டிக்டாக்கை விட்டுருவாங்க. ஸோ அவங்க என்னன்னா அந்த டிக்டாக் உலகத்துல நம்ம கால் பதிக்கணும், சைனா முன்னாடி போயிடக்கூடாதுன்றதுனால அதை வந்து பிடுங்கி நம்ம கால் ஹுவாவை ட்ரை பண்ணாங்க, அது தவிச்சிச்சு, பிடுங்க முடியல. எப்படி நான் சொன்னேன்ல, டோஷிபாவை ஸ்டாப் பண்ணிட்டு இன்டெல் வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி இப்போ பண்ண முடியல. சைனா ரொம்ப ஸ்ட்ராங்ன்றதுனால பண்ண. அது மாத்திரம் இல்லை, இப்போ சைனா வந்து டீப் சீக்னு ஒன்று போட்டிருக்கான். அது வந்து எல்லா எல்எல்எம் கூட ஃபாஸ்ட்டாக இருக்குது. இப்போ இருக்க எல்லா ஏஐ விட அது ஃபாஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்குது, பெர்ஃபார்மன்ஸும் எஃபிஷியண்ட்டாக இருக்குது. சரியா? காஸ்ட் காஸ்ட் வைஸும் ரொம்ப எஃபிஷியன்ட். ஸோ அவன் வந்து டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு போயிடறான். அண்டு இப்போ இலான் மஸ்க் உருவாக்குறாருல இந்த ஸ்டார் லிங்க், ஸ்டார் லிங்க்ல ஏற்கனவே அவன் வந்து பத்து வருஷம் முன்னாடி போயிட்டான். அவன் சிக்ஸ் ஜின்னு சொன்னான்ல, அப்பயே வந்து சேட்டலைட் ஃபோன் போட்டான்.
அந்த டெக்னாலஜி ஆல்ரெடி யூஸ் பண்ண
ஆமாம், ஓஐயே கூட அது சேட்டலைட் ஃபோன் தான் சொல்லி லான்ச் பண்ணான். ஓ இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்துச்சு இல்லையா, ஒரு ஆறு மாதம் முன்னாடி வந்துச்சு இல்லையா. ஸோ அவங்க ஆல்ரெடி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி போயிட்டு இருக்கு.
ஸோ இந்த உலகத்துல இவங்க இன்னும் லேட்டாக வராங்க இப்போ. பட் இவங்க என்னன்னா விளம்பரம் நிறைய பண்ணுவாங்க, நான் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன்ட்டு ஒரு ராக்கெட் விடும்போது நிறைய விளம்பரம் பண்ணுவாங்க. ஸோ அதனால அது நிறைய விட்டா மாதிரி தெரியும் உங்களுக்கு. சரியா? பட் அது அங்கே சைலண்டாக அவங்க விட்டுட்டு இருக்காங்க. இந்தியா கூட சைலண்டாக ராக்கெட் விட்டுருக்கு, அது யாரும் தெரியுது இல்லை. சரியா?
ஏன் நான் கேட்கிறேன்னா, இப்போ ஒரு பக்கம் டெஸ்லா காரை விற்கணும்னு எலான் மஸ்க் விரும்புவாரு, ஆனா இன்னொரு பக்கம் ட்ரம்ப் சொல்றாரு ஃபாசில் ஃபியூல் ப்ரொடக்ஷனை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ண போறேன் அப்படின்னு. இந்த முரண்பாடு எப்படி ரெண்டும் நீடிக்கும் அப்படின்றதான் கேள்வி. இந்த முரண்பாடோடு இருக்கக்கூடிய இரண்டு நபர்களுடைய அந்த நட்புறவு எப்படி நீடிக்கும்ன்றதான் கேள்வி.
இப்போ இவங்களுக்கு பெரிய பிரச்சனையே ரஷ்யா தான். சைனா பெரிய பிரச்சனைன்னு சொல்றதெல்லாம் பெரிய இது கிடையாது. ஏன்னா சைனா சைனாவை அமெரிக்காவை எப்படி பார்க்கணும், நீங்க சைனா அமெரிக்கான்னு தான் பார்க்கணும்.
ஓ, அவங்க இல்லாம இவங்க இல்லை, இவங்க இல்லாம அவங்க இல்லை.
ரெண்டு. ஆமா, அதனால ஒரு நாடு அது. அதை வந்து அப்படிலாம் டைவர்ஸ்லாம் பண்ண முடியாது. புருஷன் கொஞ்சம் அது மாதிரி நிறைய குழந்தைலாம் ஆயிடுச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. அது யார் நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? ஜப்பான் அப்படிதான், அப்படிலாம் பிரிச்சிக்க முடியாது. அவங்களாலும் பிரிச்சிக்க முடியாது, இவங்களாலும் பிரிச்சிக்க முடியாது. அது அப்படிப்பட்ட இதில் தான் போயிட்டு இருக்கும். ஸோ அது வந்து இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா பில்லு சைனா வந்த உடனே முதல் ஸ்டெப்பு வந்து இவர் என்ன பண்ணாருன்னா, ட்ரம்ப் சைனாக்கு எதிராக ஒரு பில்லு போட்டார். இவரோட எலான் மஸ்கோட வேலை அந்த பில்லை வந்து கழிச்சிட்டு சைனா இதை மாத்திரம் கழிச்சிட்டு, அதை எப்படின்னா சைனால இன்வெஸ்ட் பண்ற முதலாளி எல்லாம் சேர்த்து பனிஷ் பண்ணாங்க. அவர் என்ன சொன்னாரு, சைனாவை பனிஷ் பண்ணுங்க, சைனால இன்வெஸ்ட் பண்ற முதலாளி பனிஷ் பண்ணக்கூடாது, பில்லை மாத்திட்டாரு, எலான் மஸ்க் டைல்யூட் பண்ணிட்டாரு.
ஓ, டைல்யூட் பண்ணிட்டாரு.
ஸோ அது வந்து ட்ரம்ப் அப்ரூவ் பண்ணிட்டாரு. அவரை பொறுத்தவரை ஏதோ ஒன்று பாஸ் பண்ணிட்டோமா புரியல, அவருக்கு அது மேட்டரே கிடையாது, ஏதோ பப்ளிசிட்டி தானே. சரியா? பப்ளிசிட்டி பண்ணியாச்சு, ஏதோ ஒன்று பண்ணியாச்சு. இல்லை அங்கே ஒரு சோறு கட்டோம், மெக்சிகோல ஒரு நூறு அடி ஏதோ சோறு கட்டோம்னா ஏதோ பண்ணிட்டோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அப்படியே தான் இருக்கும்னு வச்சுக்க, பிரச்சனை ஒன்றும் சால்வ் போகுது. பட் இவங்க பிடிச்ச ஏரியாலாம் இது மெக்சிகோ, அது நியூ மெக்சிகோ, கலிஃபோர்னியாலாம் மெக்சிகோட இது.
ஒன்ஸ் டெக்ஸஸ் வரைக்கும்.
ஆமா, இவங்க ஆமா அது வரலும் மெக்சிகோவோட ஊர் தான் அது.
ம்
சரியா? அதெல்லாம் இவங்க பிடிச்சி வச்சு தான் இவங்க அமெரிக்கா ஆகியிருக்காங்க. சரியா? இவங்க நம்ம அவங்க வந்து இவங்க ஊரை பிடிச்ச மாதிரி பேசுறாங்க. சரியா? ஸோ இது வந்து இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். அவருக்கும் தெரியும் அது பெரிய இது இல்லை அது. பட் பப்ளிசிட்டிக்காக ஏதோ ஒன்று இப்படி சொல்லுவார் அப்படி சொல்லுவாரு. அது மாதிரி எல்லாமே பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டாக தான் பார்க்கணும், ஒரு பிஆர் ஸ்டண்ட் மாதிரி அப்படிதான் பண்ணுவாங்க. பட் உள்ளுக்குள்ளேயும் என்ன நகர்வுல வருதுன்னா, இந்த நான் சொன்ன ஏற்கனவே அது உழுந்து போச்சு இல்லையா, மிலிட்டரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் உழுந்து போச்சு. அது உழுந்து போயிட்டதுனால அதால பழையபடி அதால கா ட்ரம்ப் காதை தான் சுட முடியுது, அதுக்கு மேல சுட முடியல. சரியா? அதோட நின்று போச்சு. அது ரொம்ப வீரியமெல்லாம் பேசி அப்படி நின்று ட்ரம்ப் பெரிய காம்ப்ரமைஸ்லாம் பண்ணல. அவர் கொண்டு வந்த எல்லா கேண்டிடேட்டையும் அப்படியே வச்சுட்டாரு. வச்சுட்டு எல்லாரையும் பாஸ் பண்ணியாச்சு. இப்போ எல்லாருக்கும் இப்போ எல்லாரும் சலாம் போடுறாங்க. மிலிட்ரியும் இப்போ ஆண்டனி பிளிங்கனும் கரெக்டாக வந்து நடுவு வாலில் நடுவில் வந்து நிற்கிறாரு. சரியா? ஸோ எல்லாம் சைடு மாறிடுவாங்க. ஏன்னா ஸ்டீஃபன் கோட்கின்னு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். அவர் தான் கடைசியாக நிற்கிறாரு. சரி, அவரும் ஏதாவது சொல்லிட்டு வந்துருவாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அமெரிக்கா வந்து தன்னை சுருக்கிக்க விரும்புதுன்னு தான் புரிஞ்சுக்கணும்.
கன்சியூமர் ஸ்டேட் அப்படின்றதுல இருந்து ப்ரொடக்ஷன் ஸ்டேட்டா மாத்தணும்ன்றது இவரோட எண்ணமாக இருக்கு. அதை நோக்கி உண்மையிலே நகரும்னு நினைக்கிறீங்களா?
அது அவ்வளோ ஈஸி கிடையாது. நான் என்ன சொல்ல, இது சைனா அமெரிக்கா. ஸோ அப்படியே ஏதாவது மாற்றணும்னா சைனா கிட்ட கேட்டால் தான் முடியும்.
ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாதான் முடியும்.
சேர்ந்து பண்ணாதான் முடியும்.
ஏன்னா அது அவ்வளோ காம்ப்ளிகேட்டட் சிஸ்டம். அது சிக்கல் வந்து நூல், அது ஒன்று இழுத்தீங்கன்னா இன்னொன்று இழுக்கும். ஸோ அவ்வளோ இதுக்கு இப்போ இதெல்லாம் குளோபல் ப்ரொடக்ஷன் ரொம்ப காம்ப்ளிகேட்டட். இப்போ அது
அவர் சொல்ற மாதிரி இந்த வாயில சொல்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் அப்படிலாம் செய்யறதுக்கு சாத்தியமே கிடையாது.
இல்லை, அது விடுங்க, சைனா அமெரிக்கா மேட்டர் அது முடிஞ்சு போன கதை, ஒன்றும் பண்ண முடியாது. சைனா எங்கேயோ போயிடுச்சு, சரியா? இவங்க கேட்சிங் அப் தான், அவ்வளோதான், சரியா? பட்டு நான் என்ன சொல்றேன்னா, ரஷ்யா இவங்களோட இவங்க டீல் இவங்க லெவலுக்கு ஈக்குவலாக டீல் பண்ணக்கூடிய ஆள் ரஷ்யா தான், சரியா?
புட்டினை மீட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு.
அங்கதான் பிரச்சனை. இப்போ எப்படின்னா, இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, புட்டின் இவங்க இது பண்ணதுனால, தடை பண்ணதுனால, பேன் பண்ணதுனால புட்டின் வளர்ந்துட்டாரு. இதை ரொம்ப சரியா புரிஞ்சிருக்கான் ட்ரம்ப். ட்ரம்ப் வந்து பெரிய முட்டாள் கிட்டாலாம் நினைப்பாங்க. பட் என்னன்னா, அவனுக்கு இந்த படிப்பறிவுலாம் இல்லாததுனால நேக்கடா யோசிக்கிறான், ரியாலிட்டியை அவன் நேரம் பார்க்கறான். என்ன பார்க்கறான்னா சொல்றான்னா, நீங்க அவன் கூட இருந்து அவனை குழி பறிச்சிருக்கணும்.
அவனை தனிமைப்படுத்தினது அவனுடைய வளர்ச்சி காரணம்.
நான் ஏற்கனவே சொன்னல, இந்த இதெல்லாம் ஃபேட்டு ஆயில் ரிச் முதலாளிகளா இருந்தாங்கல்ல ரஷ்யா. ரஷ்யா ஆயிலை வித்து வித்து பெரிய பணம் பண்ணி சுவிட்சர்லாண்ட்லேயும் எங்கேயும் சேர்த்து வச்ச பெரிய இவங்களா இருந்தாங்களா, அதனால தான் ரஷ்யா வந்து ஏழையா இருந்துச்சு, சரியா? அவங்க எல்லாரையும் அவங்க காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ண உடனே ஸ்டேட் கேபிட்டலிசம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. புட்டின் செய்ய நினைச்சதை செய்ய முடியாததை இவங்க செஞ்சாங்க, சரியா? ஸோ அந்த காலத்துல லெனினும் அதுதான் செஞ்சாரு. அது மூலமா தான் ஸ்டாலின் காலத்துல அவ்வளோ உலக
ஆக்சுவலா புட்டின் செய்ய முடியாததை ரஷ்யாவை தனிமைப்படுத்தியதன் மூலமாக அமெரிக்காவே செய்ய வச்சிருச்சு.
அவ்வளோ ரிசோர்ஸையும் வச்சுக்கிட்டு, அவ்வளோ ரிசோர்ஸையும் யூரோப்புக்கும் அமெரிக்காவும் சப்ளை பண்ணிக்கிட்டு ரஷ்யா ஏழையா இருந்துச்சு. இப்போ சைனா ஜப்பானும் கிட்டத்தட்ட அதான் பண்ணுது, சரியா? பட் இந்த மாதிரி ஒரு தடை பண்ணா அந்த நாடு வந்து உள்ளுக்குள்ள வளரும். சி ஒரு நாடால ரிசோர்ஸ்லாம் இல்லைன்னு வச்சுங்களேன், இப்போ ஜப்பானுக்குலாம் ரிசோர்ஸ் அவ்வளோ கிடையாது, அதுக்கு பாவம் கஷ்டம். பட் இவ்வளோ பெரிய நாடான ரஷ்யா, ஏசியால பாதி அது, சரியா? அது வந்து அதை தடை பண்ணீங்கன்னா எல்லா ரிசோர்ஸும் இருக்கு. இன்னைக்கு இவ்வளோ தடை பண்ணியிருக்காங்களே, யுரேனியத்தை தடை பண்ண சொல்லுங்களேன். ஏன்னா அமெரிக்காவுக்கு யுரேனியம் வந்து ரஷ்யா கிட்ட இருந்தான் இன்னி வரலாம். ஸோ இவங்க தடைலாம் என்ன இது பண்ணாங்க, தடை பண்ண எல்லாத்தையும் பண்ணேன், ஏன் யுரேனியத்தை பண்ண பண்ண? ஏன்னா யுரேனியம் அவங்க அவனோட சீப்பா யாரும் கொடுக்க முடியாது. சரி, அவ்வளோ ரிச்சான கண்ட்ரி அது. ஸோ அவ்வளோ ரிச்சான கண்ட்ரி தடை பண்ண யாருக்கு லாபம்? அந்த கண்ட்ரிக்கு லாபம், சரியா? ஸோ அது மூலமாக அது இன்டர்னலாக பழையபடி ஸ்டாலின் காலம் மாதிரி அப்படி வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வளர்ந்த உடனே அது அது கன்ஸ்டன்ட் எல்லா நாடும் தடை பண்ண என்ன பண்ணுங்க அப்படி நீங்கள் இன்டர்னலாக எல்லாம் பண்ணி ஆகணும். இதே தான் ஈரான் பண்ணிச்சு. அதனால ஈரான் ஸ்ட்ராங்காக இருக்கு,
தடை தான் அந்த நாட்டை பலமாக்கி
பலமாக்கி. ஏன்னா ஒரு பெரிய நாடை தடை பண்ணீங்கன்னா அது உள்ளுக்குள்ளே அது வளரும், வளர்ந்து வளர்ந்து அது செல்ஃபாக அது பவர்ஃபுல் ஆகிடும்.
இப்போ இந்தியாவை எடுத்துப்போம். தொடக்கத்திலே வந்து அவருடைய பதவியேற்பு நிகழ்வுக்கு மோடி அழைக்கப்படவில்லை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுச்சு. அடுத்து வந்து இப்போ இந்தியாவுக்கு ஹெச் ஒன் பி விசா அந்த பிரச்சனைன்றது தொடக்கத்துல இருந்தே ஒரு புது அதிபர் வந்தால் உடனே சொல்வார், ஹெச் ஒன் பி விசால நான் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வருவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன். பட் இன்னைக்கு நடைமுறை அப்படின்றது வருது. இன்னைக்கு நான் இப்போ ஒரு நியூஸ் ஆர்டிகல் படித்தேன். இந்தியாவிலிருந்து கிளம்பி போனேன், தன்னுடைய குழந்தைகளை பார்க்கறதுக்காக இந்தியாவிலிருந்து போனால் அவங்களுடைய பெற்றோர் வந்து நியூயார்க் விமான நிலையத்துல தடுத்து நிறுத்தப்பட்டு ப்ராப்பர் விசால தான் போயிருக்காங்க. ரிட்டன் டிக்கெட் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு புது ரெகுலேஷன் அடிப்படையில் எங்க ரிட்டன் டிக்கெட்டோட வந்திருக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நடைமுறையில அவர் அவர் வாயில மட்டும் சொல்லலை, ட்ரம்ப் ட்ரம்ப் சொன்னது இன்னைக்கு நடைமுறையில வந்துருச்சு. அப்போ இந்தியாவுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகள் தொடருமா? இது வந்து இல்லை, ஒரு கட்டத்துல இது வந்து தொடர முடியாது. இந்தியாவுக்கு இந்தியாவின் அடிப்படையிலிருந்து பார்க்கும் பொழுது ட்ரம்பினுடைய இந்த வருகை இந்தியாவுக்கு என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும், இல்லைன்னா எந்த எந்த மாதிரி பலனை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்?
டாலர் பேமெண்ட்டு குறையும். ஏன்னா நம்ம ட்ரேடு டாலர் பேமெண்ட். பட் என்ன பார்க்கணும்னா, எப் ரஷ்யாவுக்கு தடை பண்ண மாதிரி இந்தியாவை தடை பண்ணால் அதை விட இந்தியாவுக்கு பெரிய லாபம் எதுவும் கிடையாது. இப்போது இந்தியாவோட கிரைசிஸ் காரணமே வந்து இந்தியாவை வளர்க்காது தான். இந்தியா என்ன பண்ணுதுன்னா ஜாவா சி பிளஸ் பிளஸ்லாம் அமெரிக்காவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுது, அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி அமெரிக்கன் கம்பெனி தான் உன்னதமாக, சரியா? அதே எக்ஸ்பர்டீஸில் இருக்கவங்கலாம் இங்கே வந்துட்டு நம்ம நாட்டு தொழிலை வளர்த்தாங்கன்னா ரொம்ப நல்லது, சரியா? அவங்களாம் திருப்பி அனுப்பினாலும் இந்தியா, நான் சொன்னேன் இந்த பிரெயின் ட்ரெயினை அவர் தடுக்கிறாரு, அப்படி கூட புரிஞ்சுக்கலாம் நீங்கள்.
ஓகே,
ஸோ அப்போ இன்டர்னலாக இங்கே வளர்ந்தாங்கன்னா நல்லது. இப்போ ஐஐடிலாம் அதுக்காக தானே உருவாக்கணும், இந்தியா வளர்க்க தான், அமெரிக்கா வளர்க்கறதுக்கு இல்லை.
ஆமா,
இப்போ தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இருக்கவங்களாம் நினைக்கிறான் அமெரிக்கா வளர்க்கறதுக்கு தான் ஐஐடி உருவாக்குனாங்க, சரியா? அப்படி கிடையாது. அந்த செக்யூரிட்டி, ஹை செக்யூரிட்டி கேட்லாம் போட்டிருக்காங்க ஐஐடிலாம், அதெல்லாம் எடுக்கணும். ஏன்னா இந்தியாவுக்குள்ளே வரட்டும் அவங்க, சரியா? நேராக ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாங்க. அப்படி போகாமல் நேராக இந்தியாலாம் வரட்டும், இந்தியாவெல்லாம் பார்க்கட்டும், இந்தியா வளர்க்கட்டும். ஸோ இவங்கெல்லாம அமெரிக்காலாம் திருப்பி அனுப்பிவிட்டா இப்போ இந்தியா வளர்ப்பாங்க. அது இந்தியாவுக்கு ரொம்ப நல்லது. நான் சொன்னேன் இல்லையா, எந்த இந்தியான்னு பொறுத்து இருக்கு, சரியா? இவங்களோட இந்தியா இருக்குல்ல, இந்த என்ஆர்ஐ இந்தியா, அதுக்கு நல்லது கிடையாது, நல்லது நல்லது கிடையாது.
அதுக்கு நல்லது கிடையாது. பெருவாரியான இந்திய மக்களுக்கு நல்லது.
இந்த ஐடி முதலாளிங்கெல்லாம் நல்லது கிடையாது. ஏன்னா அவங்க போயிட்டு அங்கே ஒரு பேஸ் ஏற்படுத்தணும், அந்த பேஸ் மூலமாக தான் இங்கே கனெக்ட் பண்ணி பண்ண முடியும். பட் வேலை செய்யறது எப்படியுமே ரிமோட்ல இங்கேருந்து வேலை செய்ய போறாங்க, அங்கே போகணும்னு அவசியமே கிடையாது. பட் என்னன்னா ஒரு தொடர்பு வச்சுக்கிறதுக்கு அவங்க கூட ஒரு உறவு, பீப்புள் டு பீப்புள் இது இருக்கு இல்லையா, டெவலப்மெண்ட். சரி, எப்பயுமே வந்து இந்த தடைகள் இருக்கு இல்லையா, அது வந்து எதை ரொம்ப பாதிக்கும்னா பீப்புள் டு பீப்புள் ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கும், சரியா? அது ரொம்ப முக்கியம். இப்போ சைனா கூட தடை போட்டாங்க, சைனா பொருளை தடை போட்டோம், அதை நான் என்றைக்குமே அப்ஜெக்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இந்தியா வந்து சைனாவை எதிர்த்து வளர முடியாது, அது வந்து ராட்சசம் அது சைனா, சரியா? அதுவும் கூட நம்ம நம்ம தொழில் பொருள் உற்பத்தி செய்யறதுனால போட்டி போட முடியாது, அது தடை பண்ண வேண்டியது சரியானது. ஆனா மக் இவங்க என்ன பண்றாங்க, முதல் கட்டமாவே மக்களை தடை பண்றாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வீசா கொடுத்தவங்க இப்போ ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க, சரியா? ஸோ அந்த மாதிரி குறைச்சி அது வந்து ரொம்ப தவறு. ஏன்னா மக்கள் டு மக்கள் உறவு இருந்தால் தான் ஒரு போர் இதுக்கெல்லாம் போகாது. மக்களுக்கு மக்கள் உறவு மூலமாக தான் கல்ச்சர் ரிச் ஆகும். ஏன்னா நிறைய கல்ச்சர் எக்ஸ்சேஞ்ச் ஆகும்போது எல்லா கல்ச்சரும் என்ரிச் ஆகும், சரியா? அந்த ஒரு கலப்புல தான் உலகமே வளரும். இப்போ நம் சைனாலேருந்து வந்த சில்க் மூலமாக தான் நம்ம சில்க்லாம் பண்ணுறோம் இங்கே, சரியா? ஸோ எல்லா விதத்துலையும் நிறைய பெனிஃபிட் பண்ண சைனாவும் நம்மக்கிட்ட நிறைய பெனிஃபிட் ஆயிருக்கு. சரி, இங்கே இருக்க இதெல்லாம் மருந்து முறைகள்லாம் இப்போ சைனீஸ் மெடிசின்றாங்களா, அதெல்லாமே இங்கே வந்து போன முறைகள் தான். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் நிறைய தொடர்பு மூலமா நிறைய இதுவாக இருக்கு, பீப்புள்ஸ் டு பீப்புள் இதில்.
இப்ப குறைந்தபட்சம் இந்த அஞ்சு வருஷத்துல பெரிய வார் எதுவும் இருக்காது, நடக்கக்கூடிய சண்டைகள் எல்லாம் நிறுத்தப்படும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாமா இந்த ட்ரம்ப்போட இந்த நான்கு வருஷம்?
ஆமாம், இது நடக்கும். ஏன்னா இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா உலகமாயிடுச்சு. இப்போ ட்ரம்ப் ஜெயிச்சதே நிறைய பேர் காரணம் சொல்றாங்க, ட்விட்டர் எலான் மஸ்க் வாங்கினதுதான்றாங்க. அது கூட இருக்கலாம். ஏ இதுலயே பார்க்கலாம். இப்போ ருமேனியா election நிறுத்தி போயிட்டாங்க. கேட்டா வாட்ஸ்அப் குரூப்ல அவங்க ஜெயிக்க வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. சரியா? ரஷ்யா ஜெயிக்க வச்சிருந்தாங்க, அது உண்மையே கிடையாது, பொய் அது. ஆனா அப்படிலாம் சொல்லிலாம் அவங்களுக்கு பிடிக்காதவங்களும் நிறுத்துறாங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, அது மூலமா அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா சோசியல் மீடியா அவ்வளோ ஒரு இம்பேக்ட் வருது போல இருக்கு இப்போ. ஸோ அதனால அவங்க வந்து சோசியல் மீடியாவை வந்து கண்ட்ரோல் எடுக்கணும்னால தான் இலான் மஸ்கே ஒரு ஃபேவர் பண்றாரு. ஸோ இலான் மஸ்க் அதுல எல்லாம் இருக்கிறதுனால, ட்விட்டர்ல இருக்கிறதுனால ஃபேஸ்புக் முதலாளிலாம் கொண்டு வர வழி கொண்டு வந்து இவங்க இவங்க இது இப்போ மக்கள் வந்து பொருளாதார நிலைமை மோசமா இருந்தாலும் மீடியால அதை ஃபோக்கஸ் பண்ணலன்னா கொஞ்ச நாள் ஓடும் இல்லையா? ஸோ மீடியாவை வந்து கண்ட்ரோல் பண்றது மூலமா இதுக்கு முக்கியன்றதுனால இலான் மஸ்கை நீங்க அப்படிதான் பார்க்கணும், ஒரு மீடியா ஃப்ரண்ட் மாதிரி பார்க்கணும். சரியா? அவ்வளவுதான். வேற என்ன பொ- பொ- பொருள் உற்பத்தியில பெருசா ஒன்றும் அவர் சாதிக்கல இல்லையா? அந்த ஸ்பேஸ் எக்ஸ்ன்றாரு, அப்புறம் இதுன்றாரு. மற்றபடி ஜனங்களுக்கு தேவையான பொருள் அதெல்லாம் ஒன்றும் சைனா மாதிரி ஒரு பொருள் உற்பத்தியில அவர் இறங்கல.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.